அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காசிக்கு நிகரான ஒரு தலம். இந்த கோவிலில் போய் நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தே மாறக்கூடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் மிக பெரும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இங்கு பிரம்மாவுக்கு அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது சுந்தரரால் பாடல் பெற்ற திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் நம்ம தமிழகத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. நாம் ஒரு முறை இந்த கோவிலில் போய் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நாம் பிறந்ததற்கான பலனையே பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு திருக்கோவில் நம்ம தமிழகத்தில் இருக்குது. அது என்ன கோவில் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க, வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு நாம் இந்த கோவிலுக்கு போகும்போது எப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக அந்த பாவங்கள் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு இருக்கக்கூடிய கடவுளை முப்பத்தி ஆறு தீபங்கள் ஏற்றி நூற்றி எட்டு புளியோதரை சாத உருண்டைகளை நிவேதித்து வழிபட்டோம் அப்படின்னா ஒன் மிக பெரும் பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அந்த பலன்கள் சென்றடையும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது என்ன இவ்வளவு ஒரு புதுமையான கோவிலா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் இது ஒரு பழமையை வாய்ந்த ஒரு இன்னைக்கும் பெயர் சொல்லக்கூடிய மிக பெரும் ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு நாம் எப்படி போகணும், இங்கு மேலும் என்னெல்லாம் அதிசயங்கள் இருக்குது அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜோதிட பலன் மூலமாக வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய பலன்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கான ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய Thirupattur BrammaTemple கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் ஜாதகத்தை நாம் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரம் கிடைக்கும் என்றும் இந்த கோவிலினுடைய சிறப்புகள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்த குளத்து நீரை யார் ஒருத்தங்க கையில் எடுத்தாலும் சரி அவர்களுக்கு கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு ஒரு உன்னதமான கோவில். இந்த தலத்தில் மூவாயிரத்தி ஒரு அந்தணர்கள் வேதங்களை தினமும் பாராயணம் செய்திருக்காங்க. அதனால் உண்டான அதிர்வலைகளால் அங்கே இன்றைக்கும் அந்த அதிர்வலைகள் பரவி கிடக்கிறதாகவும், அதனால தான் திருப்பிடவூர் அப்படின்னு பெயர் வந்ததாகவும், பின்னாளில் திருப்பிடவூர் என்பதே காலப்போக்கில் திருப்பட்டூராக மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது திருப்பட்டூர் கோவில். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம கூட இருக்கலாம். உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா இந்த கோவில் பற்றி மேலும் இந்த தகவல்கள்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த தலத்தை காசிக்கு நிகரான தலம் அப்படின்னு சொல்றாங்க. திருக்கைலாயத்திற்கு நிகராக இந்த தலமும் இருக்கு. இந்த தலத்துல ஸ்ரீமன் நாராயணரை வணங்கி தொழுததால ஆதிசேஷன் அடுத்த கணம் பதஞ்சலி முனிவராக மாறினார் அப்படின்னு சொல்றாங்க. கர்வத்தை ஒழிப்பவங்க மனதுல இறைவன் உறைவதும் அவனே இறைவனாக மாறி போவதும் இந்த தலத்துல நிகழுமா. திருக்கைலாய ஞான உலா என்னும் நூல் இந்த தலத்துல அரங்கேறி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுல சிவபெருமான் தன்னுடைய அடியவர்கள் பலரையும் இந்த தலத்திற்கு அழைத்து வந்து திருவிளையாடலை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு சிவபெருமான் பிரம்மருடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்த தலம் திருவையாறு அருகில் இருக்கக்கூடிய திருக்கண்டியூர் தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மன் பரிகாரம் தேடிக்கொண்டது இந்த திருப்பட்டூர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கதையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அஞ்சு தலை எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரம்மா ரொம்பவே தலக்கணத்தோட இருப்பாரு. அந்த தலக்கணத்தை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் பிரம்மருடைய ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சிருவாரு. அப்போ அந்த அந்த பாவத்தை போக்குறதுக்காக அதிலிருந்து மீண்டு வந்து பரிகாரம் தேடி இருக்கிறார் பிரம்மா இந்த திருப்பட்டூர் கோவில்ல அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மன் உருவாக்கிய பிரம்ம தீர்த்த குளம், சிவலிங்க சன்னதிகளும் இங்கு அமைஞ்சிருக்கான். இங்கு வழிபட்டா பன்னிரெண்டு சிவ சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்ட புண்ணியம் கிடைக்குமாங்க. அதாவது நீங்க பன்னெண்டு சிவன் கோவிலுக்கு போய் வழிபட்ட புண்ணியத்தை இந்த ஒரே கோவில்ல உங்களால பெற முடியும் அப்படின்னு சொன்னா அது இந்த திருப்பத்தூர் இந்த திருப்பட்டூர் கோவில் தாங்க சொல்றாங்க. ஏழு ஜென்ம பாவங்களையும் நீக்கி பஞ்சபூதங்களாக உதை உறைந்து இந்த தலத்து ஈசன் நம்ம காக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மாவை நாம வணங்கும் போதே குரு தட்சிணாமூர்த்தியையும் தரிசிக்கக்கூடியதா இருக்கும். குறிப்பிட்டு தலையெழுத்தையே மாற்றி அருளக்கூடிய இந்த திருப்பட்டூர்ல குடிக்கொண்டிருக்கக்கூடிய சுப்பிரமணியரை நாம வணங்கினோம் அப்படின்னா மோட்சம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரையும் thiruchy, முசிறி மற்றும் துறையூர் என சுற்றுவட்டார ஊர்களை சேர்ந்தவங்க இந்த திருப்பட்டூர் என்கிற ஊரே தெரியாமல் இருந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இன்னைக்கு உலக பிரசித்தி பெற்றதா இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்துக்கு வந்து காசி விஸ்வநாதரையும் பிரம்மபுரீஸ்வரரையும் கண்ணார நம்ம தரிசித்து வணங்குவதால் புத்துணர்ச்சி கிடைக்கும், புது சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கோவில் இந்த கோவில். பதினோரு வியாழக்கிழமைகள் தவறாமல் இங்கு வந்து தியானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை தாமரை சாத்தி பிரம்மாவை வழிபட்டால் நாம் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்குமா? பிறந்த நட்சத்திர நாளில் இந்த இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக புண்ணியம் கிடைக்கும். ஆடி சுவாதி நட்சத்திர நாளில் திருப்பட்டூர் வந்து மூன்று கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்யுங்க. அப்படி தரிசித்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த நாளிலேயே நம்மளால் பலன்களை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு முறை திருப்பட்டூர் தலத்தில் காலடி எடுத்து வைங்க, மனதில் அத்தனை துக்கங்களும் பறந்து மனம், புக்தி, செயல் எல்லாமே, சிந்தனை எல்லாமே நமக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலை பற்றி நம்ம கேட்க கேட்க ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய சொல்கிறாங்கங்க. வாரத்தின் எல்லா நாட்கள்லையுமே காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவில் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பட்டூர் கோவில், thiruchy மாவட்டம் என்று சொல்லலாம். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த போன்று தகவல்களெல்லாம் தெரிந்து கொண்டு போங்க. அப்படி நீங்கள் போயிட்டு வந்துட்டு இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இந்த கோவிலில் மேலும் என்னெல்லாம் ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவங்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து முக்கியமாக வழிபாடு செய்கிறாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது. கல்வியில் பின்தங்கக்கூடிய மாணவர்கள் இங்கு வந்து வழிபட்டாங்க அப்படின்னா கல்வியில் சிறந்து விளங்குறாங்க. வீண் செலவீனங்கள் ஏற்படுவது குறையுது. அதே நேரத்தில் தீய நோய்களை கொண்டு மனதில் வேண்டுபவர்களுக்கு எதிர்மறையான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய பிரம்மதேவனை வழிபட முப்பத்தி ஆறு தீபங்கள் ஏற்றி நூற்றி எட்டு புளியோதரை சாத உருண்டைகளை நிவேதித்து வழிபாடு செய்கிறாங்க. அதன் பிறகு இந்த கோவிலை ஒன்பது முறை வலம் வந்து வேண்டுதலை நிறைவு செய்கிறாங்க. இந்த கோவிலுக்கும் பிரம்மன் வழிபட்ட பனிரெண்டு லிங்கங்களை வழிபடுவதால பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை வழிபட்ட பலனை நம்மளால உணர முடியுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நந்தியை நாம கையால தொடும்போது நிஜமான ஒரு காளையை தொடுவது போன்ற ஒரு உணர்வு நமக்கு வருகிறது அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்கங்க. அதாவது எல்லா கோவில்லையுமே நந்தி இருக்கும். ஆனால் இந்த கோவிலுடைய நந்தியை நாம தொட்டு வணங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நிஜமான ஒரு காளையை தொட்டு வணங்குவது போல ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்மபுரீஸ்வரரை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா அது மிக பெரும் புண்ணியங்க.
முதல்ல பிரம்மா, இரண்டாவதாக விஷ்ணு, மூன்றாவதாக sivan என்கிற முறையில் இங்கு வணங்கலாம். பிரம்மனுக்கு சிலை மற்றும் வழிபாடு இருக்கக்கூடிய கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. முக்கியமாக வியாழக்கிழமைகளில் மஞ்சளால் அலங்காரம் செய்யப்படுகிறாரு. நவகிரகங்களில் குரு பகவான் பிரம்மதேவருடைய மற்றொரு அவதாரமாக கருதப்படுறாரு. இங்கு வந்து வழிபாடு செய்கிறவங்கள பாபம் செய்தவர்கள் தன்மை தன்னை அதாவது தன்மையை பொறுத்து அவர்களுக்கு பிரம்மதேவன் அருள் புரிவதாகவும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட தல சிறப்புகளை கொண்ட இந்த கோவிலில் நீங்களும் போய் வழிபட்டுட்டு வாங்க. மிக பெரும் புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில் பற்றி நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பிரம்மபுரீஸ்வரருக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.